நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் போய் பண்ணிருக்கும் இந்த பிடி உள்ள எழுபது வயதிற்கு மேல் பென்ஷன் வழங்கும் வங்கிகளுக்கு சற்றுமுன் வெளியான முக்கிய உத்தரவு எழுபது வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு பயன்பெறும் வகையில் பென்ஷன் வழங்கக்கூடிய வங்கிகளுக்கு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும் குறிப்பாக எழுபது வயதிற்கு மேல் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா என்பது பற்றி முழுவதும் திரும்பி பார்க்கலாம் வீடியோக்குள்ளே பறக்க முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டையும் பிரெஸ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரக்டாக கிடைக்கும் வங்கிகள் மூலமாக ஒவ்வொரு மாதமும் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு வழிமுறைகளும் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் நிபந்தனைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதார்களின் நலனுக்காக மத்திய அரசு எடுத்த முக்கிய முடிவு பென்ஷன் ஸ்லிப் கிடைக்கவில்லையா இனி மாதம் தோறும் வங்கிகள் கட்டாயம் அனுப்ப வேண்டும் எனவும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகம் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கும் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளது இந்த உத்தரவின் அடிப்படையில் ஒவ்வொரு மத்திய சிவில் ஓய்வூதியதார்களும் குடும்ப ஓய்வூதியதார்களும் மாதந்தோறும் ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நிதியமைச்சகம் ஒரு அலுவலக குறிப்பானையில் தெரிவித்துள்ளது மத்திய ஓய்வூதிய கணக்கு அலுவலகத்திற்கு ஓய்வூதியதார்களிடமிருந்து தங்களுக்கு பட்டுவாடா சீட்டு கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து புகார்கள் வந்ததால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட முந்தைய அறிவுறுத்தல்கள் இருந்தபோதிலும் பல ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் விரிவான ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டு கிடைக்கவில்லை என்றும் சிபிஏஓ ஏ தெரிவித்துள்ளது இந்த பிரச்சனையை சரிசெய்ய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய குறிப்பானையில் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள் அனைத்து மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய செயலாக்க மையங்களுக்கும் தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன அதன்படி ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்ட பிறகு கட்டாயம் ஓய்வூதிய சீட்டை வழங்க வேண்டும் வங்கிகள் இந்த சீட்டுகளை மின்னஞ்சல் உட்பட கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளிலும் அனுப்ப வேண்டும் ஒருவேளை ஓய்வூதியதாரரின் மின்ஜன் மின்னஞ்சல் முகவரி வங்கியில் இல்லாவிட்டால் அதனை சேகரித்து தங்கள் பதிவுகளை புதுப்பிக்குமாறும் வங்கி வங்கிகள் கேட்டுக்கொண்டுள்ளது இதன் மூலம் சீட்டுகளை மாதம் தோறும் டிஜிட்டல் முறையில் அனுப்ப முடியும் இந்த சேவை அவசியமானது விருப்பமானது அல்ல என்றும் ஏனெனில் பல மூத்த ஓய்வூதியதாரர்களின் நிதி திட்டமிடல் வரி பதிவுகள் மற்றும் குறைகள் நிவர்த்திக்கு இந்த சீட்டை நம்பியிருக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளது ஓய்வூதிய பட்டுவாடா சீட்டில் அடிப்படை ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் அகவிலை நிவாரணத்தின் பிரிவு நிலுவைத் தொகை அல்லது திருத்தம் வரிப்பிடித்தம் மற்றும் வங்கிக் கடன் விவரங்கள் ஆகியவை அடங்கும் பல ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த பட்டுவாடா சீட்டு தான் மாதந்தோறும் வரவு வைக்கப்பட்ட தொகை மற்றும் செய்யப்பட்ட பிடித்தங்களுக்கான ஒரே மாதாந்திர பதிவாக உள்ளது தங்கள் மின்னஞ்சல் முகவரி ஓய்வூதியம் வழங்கும் வங்கியுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் வழங்க வழக்கமான மாதாந்திர ஓய்வூதிய சீட்டை சரிபார்க்க வேண்டும் என்றும் உத்தரவுகளும் அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளன இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு மீது சார்ந்த கூடுதல்வர்கள் கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இப்படி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்போ இதில் இருக்க பெல் பண்ணியும் பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ நம்ம அந்தபடி கூட எல்லா விடியும் டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்